மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அரசியலில் வந்து எவ்வளவோ கட்சிக்கு ஓட்டு போட்டுட்ருக்கோம். திமுகவுக்கு ஓட்டு போடுறோம், ஏடிஎம்கேவுக்கு ஓட்டு போடுறோம், சுயேட்சை இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறோம். இவங்க எல்லாருமே வந்து ஊழல் பண்ண மாட்டாங்கன்னு உத்தரவாதம் நம்மளுக்கு தர்றாங்களா? இவங்க நாங்கள் அவங்கள சார்ந்த கவுன்சிலரோ ஒரு மெம்பரோ இவங்கெல்லாம் வந்து நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம், மக்களுக்காக பாடுபடுவோம் அப்படின்னு எந்த அரசியல்வாதி, எந்த எம்பி எம்எல்ஏ இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறோம் ஒவ்வொரு 5 வருடத்துக்கு ஒரு முறை. இவர்கள் கொள்ளையடிக்க மாட்டோம், மக்களுக்காக வேலை செய்கிறோம், எங்களுக்கு வர சம்பளமே போதும், இந்த சலுகையில் போதும் அப்படின்னு இவங்க வந்து நியாயமான முறையில் இவங்க வேலை செய்கிறார்கள். நீங்கள் சொல்லுங்க. உங்கள் ஊரில் நீங்கள் ஓட்டு போட்ட உங்கள் ஊரில் கிராமங்களில் உங்களை வந்து எத்தனை தடவை அந்த எம்பி எம்எல்ஏக்கள் வந்து உங்களுக்கு என்ன குறை, என்ன நிறை, என்ன வேணும், இந்த ஊருக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது இப்படின்னு யார்